வணக்கம் நண்பர்களே. பிரபல பின்னணி இசையமைப்பாளர், பலரும் அறியாத ஒரு நபர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவா. இவரை வந்து வெறும் சிவா அப்படின்னு சொன்னா பல பேருக்கு தெரியாது. Love Today Shiva அப்படின்னு சொன்னா மட்டும்தான் பல பேருக்கு தெரியும். இவர் பல படங்களுக்கு வந்து மிகச் சிறப்பான இசையமைச்சிருக்காரு. அந்த பாடல்கள்லாம் அசை போடாதவங்க யாருமே இருக்க முடியாது. அவரை பத்தி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். வாங்க நண்பர்களே, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். பின்னணி இசையமைப்பாளர் சிவா. இவரை வந்து சிவா அப்படின்னு சொன்னா பலருக்கும் தெரியாது. Love Today Shiva அப்படின்னு சொன்னா மட்டும்தான் பலருக்கும் தெரியும். இவர் இசையமைச்ச முதல் திரைப்படம் லவ் டுடே.
என்ன அழகு, எத்தனை அழகு, கோடி மலர் கொட்டி
இந்த படத்துக்கு எப்படி இவருக்கு வாய்ப்பு கிடைச்சு அப்படிங்கிறத வந்து அடுத்தடுத்து நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இவர் இசையமைச்ச இந்த படத்துல வந்து ஒரு அழகான பாடல்.
மாணிக்கத்தேரே புனை மலர் கொண்டு பூசித்தே.
இந்த பாடலுக்கு இவருக்கு எப்படி வாய்ப்பு கிடைச்சு அப்படிங்கிறத தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா வந்து இவர் ஆல்பம் சாங் வந்து கிரியேட் பண்ணியிருந்திருக்காரு. அதாவது மலேசியா சிங்கப்பூர்ல இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களுக்காக இதுல வந்து ப்ரொமோட் பண்றதுக்கு யாராவது ஒருத்தரை வந்து தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது ஆர்பி சௌத்ரியை போய் நம்ம வந்து ப்ரொபோஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அங்க போயிருந்திருக்காங்க. அப்படி போன இடத்துல வந்து அங்க கேட்டிருக்காங்க, என்ன மியூசிக் என்ன ஆல்பம் அதை வந்து இதெல்லாம் காட்டுங்க, அந்த கேசட் இருந்தா எடுத்துட்டு வாங்கன்னு. உடனே இவர் கார்ல இருந்து எடுத்து கொண்டு போய் கொடுத்துருக்காரு. அந்த கேசட்டை வந்து ஆர்பி சௌத்ரி அவர்கள் போட்டு கேட்டிருக்காரு. பாடல் நல்லா இருந்திருக்கு. அந்த பாட்டவே ரிப்பீட் பண்ணி திரும்ப திரும்ப வந்து அவங்க கேட்டுக்கிட்டு இருந்திருக்காங்க. அந்த நேரத்துல உள்ள இருந்து ஒருத்தர் வந்திருக்காரு. அவர் வேற யாரும் இல்ல, லிவிங்ஸ்டன். அந்த நேரத்துல வந்து சுந்தர புருஷன் அப்படிங்கிற ஒரு படத்துக்கு வந்து அங்க ரெக்கார்டிங் நடந்துட்டு இருந்திருக்கு. அப்பதான் வந்து அவர் கேட்டிருக்காரு, இது என்ன படத்துல வர பாட்டு அப்படின்னு கேட்டிருக்காரு. இல்ல இது படத்துல வர்றது இல்ல, இது வந்து ஒரு ஆல்பம் சாங் அப்படின்னு சொல்லி ஆர்பி சௌத்ரி அவர்கள் வந்து சொல்லியிருந்திருக்காரு. இல்ல இந்த பாட்டு வந்து ஒரு பல ரேஞ்சுக்கு இருக்கு, நல்ல மியூசிக் டைரக்டரா இருக்காரு, யார் அவரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்பதான் வந்து சிவாவை காமிச்சிருக்காரு, இவர் தான் வந்து இந்த ஆல்பம் போட்டவர் அப்படின்னு சொன்னதுமே லிவிங்ஸ்டன் அப்படியே சொன்னாரா, நீ பின்னாடி வந்து நல்ல பெரிய ஒரு இசையமைப்பாளராக வருவ அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு போயிருக்காரு. அந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஆர்பி சௌத்ரி கூட இயக்குநர்கள் பாலசேகரன், செந்தில்குமார் மற்றும் இன்னும் ரெண்டு பேர் வந்து கூட இருந்திருக்காங்க. அவங்களும் இந்த பாட்டை கேட்டுட்டு இந்த பாட்டு எல்லாமே நல்லா தான் இருக்கு, ஏதோ வாய்ப்பு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி இவங்களுக்குள்ளே பேசியிருக்காங்க. அடுத்த செகண்ட் ஆர்பி சௌத்ரி அவர்கள் வந்து சிவாவை பார்த்து கேட்டாராம், சினிமாவுல மியூசிக் போடுறதுக்கு ஆர்வம் இருக்கா அப்படின்னு கேட்டிருக்காரு. இப்படி ஒரு வாய்ப்பை வந்து அவர் மிஸ் பண்ணுவாரா? அவருக்கே வந்து தூக்கி வாரி போட்டிருக்கு. என்ன நம்ம கிட்ட ஒரு ஆல்பத்துக்காக இவங்க கிட்ட நம்ம வந்தோம்னா கடைசியில நமக்கு வந்து மியூசிக் டைரக்டர் வாய்ப்பே கொடுக்குறேன்றாங்களே, எப்படி அதை அவராலே நம்ப முடியல. அந்த அளவுக்கு வந்து அவருக்கு மகிழ்ச்சியா இருந்திருக்கு. சரிங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்பதான் ஆர்பி சௌத்ரி அவர்கள் சொல்லியிருக்காரு, நாங்க ஒரு நாலு படங்கள் வந்து சின்ன பட்ஜெட்ல எடுக்கிற மாதிரி ஒரு ஐடியாவில் இருக்கோம், அதுல ஏதாவது ஒரு படத்துக்கு உனக்கு வாய்ப்பு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா அந்த இடத்துல இருந்த பாலசேகரன், அதாவது இயக்குனர் பாலசேகரன் அவர்கிட்ட வந்து நீங்க வந்து ஸ்கிரிப்டை வந்து இவர்கிட்ட சொல்லிருங்க, என்னென்ன சுச்சுவேஷன் வருது அப்படிங்கிறத, அது வந்து இவர் வந்து மியூசிக் பண்ணட்டும், ரெண்டாவது என்னன்னு பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சிட்டு போயிருக்காரு. ரெண்டு நாளைக்கு அப்புறமா பாத்தீங்கன்னா வந்து இவங்களே வந்து ஒரு டியூன், அதாவது வந்து ஒரு சுச்சுவேஷனை சொல்லி அந்த இது வந்து டியூன் வந்து போட்டு வச்சிருந்திருக்காரு.
அந்த டியூனுக்கு வந்து இவருமே வந்து டம்மியா வந்து லிரிக்ஸுமே எழுதி வச்சிருந்திருக்காரு. அப்புறமா ஆர்பி சௌத்ரி அவர்களுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லி இந்த லிரிக்ஸ் வந்து போட்டு வச்சிருக்கேன், நீங்க வந்து இந்த டியூனை கேட்டு பாருங்க, இது நல்லா இருந்துச்சுன்னா இதை பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு பாலசேகரனுமே கூட இருந்திருக்காரு. சரி அது என்ன டியூன் போடுங்க அப்படின்னு அப்பதான் வந்து இந்த பாட்டு போட்டிருக்காங்க. அதாவது என்ன அழகு எத்தனை அழகு கோடி மலர் குட்டி அழகு அப்படிங்கிற பாட்டுக்கு இவர் வந்து டம்மியா ஒரு லிரிக்ஸ் போட்டிருந்திருக்காரு. அவர் என்ன லிரிக்ஸ் போட்டிருக்காரு அப்படிங்கிறத நான் சொல்றேன். அதை முடிஞ்சா அந்த வார்த்தையோட சேர்த்து நீங்க பாடி பாருங்க. சந்தனத்தில் செதுக்கிய சிலையா சிரிப்பென்ன சிம்பனி இசையா அப்படின்னு சொல்லி அந்த டம்மியா வந்து லிரிக்ஸ் போட்டிருக்காரு. இதுக்கு தான் வந்து பின்னால வந்து வைரமுத்து வந்து என்ன அழகு எத்தனை அழகு கோடி மலர் குட்டி அழகு அப்படின்னு சொல்லி அழகான வரிகளை வந்து அதுல வந்து வச்சிருந்தாரு.
என்ன அழகு எத்தனை அழகு கோடி மலர் கொட்டி.
இருந்தாலுமே இந்த வரியும் நல்லா தான் இருக்கு. சும்மா இருக்க நேரங்கள்ல நீங்களும் இந்த வரியை வந்து அதுல போட்டு பாட்டு பாடி பாருங்க. இனிமையா இருந்துச்சுன்னா மறந்துடாம கமெண்ட்ல வந்து பதிவு பண்ணுங்க. இந்த பாட்டோட டியூனை கேட்டோடனே டைரக்டர் பாலசேகரன் வந்து ரொம்ப மெய்சிலிர்த்து போனாராம். இதுதாங்க இதுக்கான சுச்சுவேஷன். அவங்க வந்து அந்த லெட்டரை கொடுக்குறாங்க. அந்த லெட்டரை கொடுத்தோடனே ஒரு அப்படியே ஒரு அபரிதமான ஒரு சந்தோஷத்துல ஒரு பாட்டு வருது. அது இந்த பாட்டு தான், கரெக்டா நீங்க கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லி ரொம்பவே பாராட்டியிருக்காரு அவரை.
இன்றேதான் பெண்ணே உன் முழு பார்வை நான் கண்டேன்.
சும்மா இல்லைங்க, இந்த பாட்டை வந்து எத்தனை முறை கேட்டாலும் திகட்டவே திகட்டாது, மீண்டும் மீண்டும் கேட்க சொல்லும். அதாவது வந்து ஒரு காதலிக்கிறவங்களுக்கு தன்னுடைய காதலி தன்னுடைய காதலை ஏத்துக்கிட்டா அந்த நேரத்துல அவங்களுடைய மனநிலைகள் எப்படி இருக்குங்கிறதுக்கு ஒரு அழகான ஒரு சுச்சுவேஷனை வந்து அவர் போட்டிருப்பாரு. இந்த பாடல் மட்டும் இல்ல, இந்த பாடல்ல இருக்க வரிகளையும் ஒவ்வொன்றையும் நீங்க கேட்டு பாருங்க. மீண்டும் அந்த காலகட்டத்துக்கே நீங்க வந்து திரும்பி போயிருவீங்க. அந்த அளவுக்கு ஒரு இனிமையான பாடல். இன்று வரைக்குமே வந்து இந்த பாடல் வந்து டிவிலையோ ரேடியோவிலையோ ஏதோ ஒரு இடத்துல வந்து ஒளிபரப்பப்படும் போது கொஞ்ச நேரமாவது அதை கேட்காமலோ பார்க்காமலோ நம்ம வந்து போக மாட்டோம். அந்த அளவுக்கு ரொம்ப அழகான ஒரு பாடல்.
தொட்ட நேரம் என் முதல் மோட்சம் நான் கொண்டேன்.
எஸ்பிபி அவர்கள் வந்து இந்த பாட்டை பாடியிருப்பாரு. அடுத்த பாடலுக்கான சுச்சுவேஷனை வந்து சொல்றாங்க. அதாவது வந்து ஃபர்ஸ்ட் ஒரு துள்ளலான ஒரு பாடல் போட்டாச்சு. அடுத்து வந்து ஒரு மெலடி, ஒரு மிக மிக இனிமையான ஒரு மெலடியா இருக்கணும். ஆனா அதே மெலடி வந்து கிளைமேக்ஸ்லயே வருது, ரெண்டு டயத்துல வைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. சரி, இதுக்காக வந்து ஒரு மூணு டியூனை வந்து அவர் போட்டு வைக்கிறாரு. போட்டு வச்சுட்டு கூப்பிடுறாரு, வாங்க இதை வந்து பாருங்க அப்படின்னு. சரின்ட்டு ஃபர்ஸ்டே வந்து ஆர்பி சௌத்ரி அவர்கள் வந்து பார்த்துட்டு இந்த மூணுல உங்களுக்கு எது ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. எனக்கு இந்த டியூன் ரொம்ப பிடிச்சிருக்கு, ஏன்னா வந்து ரொம்ப மெலடியா வந்து இது போகும், அதனால வந்து இந்த டியூன் எனக்கு பிடிச்சிருக்கணும்னே சரி அதவே வச்சுக்கலாம் அப்படின்னு சொன்னோடனே இவர் வந்து டம்மியா ஒரு லிரிக்ஸ் போட்டு அதை வந்து பாடி காமிச்சிருக்காரு. அந்த லிரிக்ஸ் என்ன அப்படிங்கிறத நான் சொல்றேன். அதையும் நீங்க வந்து தனிமையில இருக்கும்போது அந்த லிரிக்ஸை போட்டு நீங்களும் பாடி பாருங்க. ரொம்ப அழகான ஒரு லிரிக்ஸ். எந்த பாட்டுக்காக அப்படின்னா ஏன் பெண்ணென்று பிறந்தாய் அப்படிங்கிற ஒரு பாட்டுக்காக.
ஏன் பெண்ணென்று பிறந்தாய்?
அதுல இவர் எழுதின லிரிக்ஸ் என்ன அப்படிங்கறத இப்ப நான் சொல்றேன். ஏ ராதா நீ வருவாய் உன் கண்ணன் நான் அழைத்தேன். இதை நான் வந்து வரியா சொல்றேன், அதை நீங்க வந்து பாடி பாருங்க. அதுல வந்து ஏன் பெண்ணென்று பிறந்தாய் அப்படின்னு ஆரம்பிக்கிறது பாத்தீங்களா, அந்த பாட்டுக்கானதுதான். இந்த பாட்டை பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஒரு வெர்ஷனா இருக்கும், அது வந்து ஒரு லோ வெர்ஷன் மாதிரி போகும். செகண்ட் வெர்ஷன் பாத்தீங்கன்னா கொஞ்சம் சேடவோ அப்படி போகும். ஃபர்ஸ்ட் வெர்ஷன் பாடினது யாருங்கிறது இன்னும் நிறைய பேருக்கு தெரியாது. ஆனா செகண்ட் வெர்ஷன் பாடினது வந்து உன்னிகிருஷ்ணன். ஃபர்ஸ்ட் வெர்ஷனுமே நிறைய பேர் வந்து உன்னிகிருஷ்ணன் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அது உன்னிகிருஷ்ணன் கிடையாது, முகமது அஸ்லாம் அப்படிங்கிறவர் பெங்களூர்காரரு. இவர் இதுதான் ஃபர்ஸ்ட் பாட்டா பாடியிருக்காரா அப்படின்னா இதுக்கு முன்னாடியே ரெண்டு பாட்டு பாடியிருக்காரு. அந்த பாட்டை நான் சொன்னேன்னா உங்களுக்கு தெரியும். நாட்டாம படத்துல உறவுக்காரே உறவுக்காரே அப்படிங்கிற ஒரு பாட்டு, பூவே உனக்காக படத்துல ஓ பியாரி பானிபூரி அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டு வரும், அந்த பாட்டு பாடிருக்காரு. மூணாவதா தான் வந்து ஏன் பெண் என்று பிறந்தாய் அப்படிங்கிற இந்த பாட்டு அவர் பாடியிருந்தாரு.
முதல் நாள் பார்த்தாய் உறக்கம்
இந்த ரெண்டு பாடல்களுமே வந்து வைரமுத்து அவர்கள் எழுதியிருந்தாரு. ரொம்ப ஒரு அழகான வரிகள். இதனுடைய ஒவ்வொரு வரிகளையும் நம்ம கேட்கும்போது மெய்சிலிருக்க வைக்கும். அந்த அளவுக்கு வந்து இசையோடு அந்த வரிகளும் கலந்து நம்மளை ஆக்கிரமிச்சுக்கிறோம். அந்த அளவுக்கு அழகான ஒரு பாடல். மறுபடியும் கேட்டு பாருங்க.
தூக்கத்தை தொலைத்தேனே துடிக்குது நெஞ்சு.
சார் நண்பர்களே, இந்த படம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல பாலசேகரன் இயக்கத்துல வந்து வெளிவந்துச்சு. இந்த படத்துல விஜய், கரண், சுவலட்சுமி, ஸ்ரீமன் மற்றும் பலர் வந்து இந்த படத்தை நடிச்சிருந்தாங்க. இது ஒரு மிகச்சிறந்த காதல் படமா மக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. அடுத்ததா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல சிவா இசையமைத்த அடுத்த திரைப்படம் பூமகள் ஊர்வலம். இந்த படத்துல இருக்க பாடல்கள் எல்லாத்தையும் நான் சொல்லி தெரியணும் அப்படிங்கிறதுல ஒவ்வொரு படத்துலயும் வந்து ஏதாவது ஒரு பாடல் வந்து ரொம்பவும் எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி இருக்கும். அப்படி இந்த படத்துல எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு பாட்டுனா அது இதுதான்.
மலரே ஒரு வார்த்தை பேசு இப்படிக்கு.
இந்த பாட்டை ஹரிஹரனும் சுஜாதாவும் பாடியிருப்பாங்க. கேட்க கேட்க இனிமையா இருக்கும். எத்தனை முறை கேட்டாலும் நமக்கு திகட்டாது. ஒரு அழகான காதல் பாடல் அப்படின்னு சொல்றதை விட ஒரு அழகான காதல் காவியம் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு பாடல் வரிகள் வந்து ரொம்ப இனிமையா இருக்கும். பல்லவியும் சரி சரணமும் சரி எதையுமே நம்ம வந்து மிஸ் பண்ண மாட்டோம். திரும்ப திரும்ப நம்ம கேட்டாலும் நமக்கு திகட்டாத அளவுக்கு இருக்கும். மீண்டும் இந்த பாடலுடைய சரணத்தை ஒரு முறை கேட்டு பாருங்க.
பெண்ணிடத்தில் உள்ளதெல்லாம் பெண்ணுக்கு தெரியாது.
இந்த ஒரு பாடல் தான் இந்த படத்துல மிக பிரம்மாண்டமா இருந்துச்சா அப்படின்னு கேட்டா இது மட்டும் கிடையாது, இன்னொரு பாடலும் இருக்கு. இந்த பாடலை பொறுத்தவரையில வந்து தாய் தந்தையர் மேல அளவுக்கு அதிகமா பாசம் வச்சிருக்கிற எல்லா பிள்ளைகளுக்கும் ஒரு வரப்பிரசாதமா இந்த பாட்டு அமைஞ்சிச்சு. அதாவது நைன்டிஸ்ல
வானுக்கு ரெண்டு தீபங்கள் அவை சூரிய.
இன்னைக்கு வரைக்குமே இந்த பாட்டை வந்து கொண்டாடிட்டு தான் இருக்காங்க. அம்மாவுக்கு ஐஸ் வைக்கணும், அப்பாவுக்கு ஐஸ் வைக்கணும் அப்படின்னா இந்த பாட்டை தான் போட்டு அவங்க சில்லறைகளை வந்து நிறைய பேர் தேத்திக்கிறாங்க. இது உண்மை, இது யாராலும் மறுக்க முடியாது.
ஒரு ஏழை தாய் போல் உலகில் செல்வமில்லை.
இன்னைக்கு வரைக்கும் பாத்தீங்கன்னா பல பேர் ரிங்டோன்ல, வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல, ஷார்ட்ஸ்ல எல்லாத்துலயுமே வந்து இந்த பாடல் இடம்பெறாத இடமே இருக்காது. அப்படி ஒரு அழகான பாடல்.
தாய்தானே.
இந்த பாட்டை என்னதான் உன்னிகிருஷ்ணன் வார்த்தை எடுத்து கொடுத்திருந்தாலும் டைட்டில்ல ஒரு பாட்டு வரும். அந்த பாட்டுகள் வந்து எல்லா தாய்க்குமே தன் பிள்ளை மேல இருக்க பாசத்தை அளவுக்கு அதிகமா வந்து எப்படி வெளிப்படுத்துவாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணமா இருந்துச்சு.
ஆராரோ, ஆராரோ.
அதையும் தாண்டி வந்து குழந்தை இல்லாம இருக்காங்க பாத்தீங்களா எத்தனையோ பேர், அவங்கெல்லாம் வந்து தத்தை எடுத்துக்கிட்டு நிறைய குழந்தைகளுக்கு வந்து வாழ்க்கை கொடுக்குறாங்க. அந்த மாதிரியான தாய்கள் இருக்கும் பட்சத்துல அவங்களெல்லாம் வந்து மிகைப்படுத்துற மாதிரியும் அவங்க வந்து என்ன மாதிரியான மனநிலையில இருக்காங்க, அவங்களுக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு குழந்தைகள் கிடைச்சா அவங்க எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறத ஒரு அழகா வந்து போட்டு காமிச்ச பாட்டு தான் இந்த பாட்டு.
நான் தாய் என்று ஆகும் முன்னமே நின் தாய்
இந்த பாட்டை நம்ம கேட்கும்போது கண்ணீர் வடிக்காம இருக்க முடியாதுங்க. அந்த அளவுக்கு வந்து ஒரு அம்மா சென்டிமெண்டான ஒரு பாட்டு. ஒவ்வொரு வரிகளையும் அழகழகா வார்த்தை எடுத்து கொடுத்திருப்பாரு வைரமுத்து அவர்கள்.
என் மகனே உந்தன் மடிமேல் உயிர் துறப்பேன்.
அடுத்ததா நம்ம பார்க்க போற படம் ரெண்டாயிரத்தி ரெண்டுல வெளியேறின அற்புதம் அப்படிங்கிற ஒரு திரைப்படம். இந்த படத்தை வந்து அற்புதன் வந்து இயக்கியிருந்தாரு. இந்த படத்துல தான் முதன் முதலா வந்து ஹீரோவா, அதாவது முழு ஹீரோவா வந்து லாரன்ஸ் அவர்கள் வந்து அறிமுகம் செய்யப்பட்டாரு. இந்த படத்துல ராகவா லாரன்ஸ், குணால், அனுபிரபாகர் இவங்க மூணு பேர் நடிச்சிருந்தாங்க. ஒரு அழகான காதல் சித்திரம், ஒரு தன்னம்பிக்கை ஊட்டு விதமா வந்து மிகச்சிறப்பான ஒரு படம் தான் சொல்லணும். அந்த நேரங்கள்ல பாத்தீங்கன்னா வந்து நைன்டிஸ்ல நிறைய பேர் வந்து நம்ம அழகா இல்லை, நம்மளாம் யார் பார்க்க போறா அப்படின்னு சொல்லி ஏங்கி தவிச்சுக்கிட்டு இருந்த அந்த காலகட்டத்துல போதுண்டா போதுண்டா பாடல் வெளியேறும் போது அந்த நேரத்துல தலையில தூக்கி வச்சு கொண்டாடப்பட்ட ஒரு பாடல் தான் இந்த பாடல்.
போதுண்டா போதுண்டா இந்த அழகே போதுண்டா,
இந்த பாட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் பல பேருடைய இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸே வந்து மாறுச்சு அப்படின்னு சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்த எல்லாருக்குமே வந்து நீங்களும் ஒரு அழகுதான், உங்ககிட்ட இருக்கிற மிகப்பெரிய அழகே உங்களுடைய தன்னம்பிக்கை தான் அப்படிங்கிறத அழகா வெளிப்படுத்தின படம் தான் அற்புதம்.
இந்த அழகே போதுண்டா போதும்னு அவளே சொன்னாடா.
இந்த படத்துல ஒரு இனிமையான ஒரு காதல் பாடல் இருக்கு. அந்த பாடலை நான் கேட்கவே இல்லை அப்படின்னு சொல்லி யாருமே சொல்ல முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஒரு இனிமையான பல காதலர்களால் போற்றப்பட்ட ஒரு பாடல் இது. காதலர்களுக்கு மட்டும் கிடையாது, கணவன் மனைவிக்குமே இது வந்து பொருந்தும். இந்த பாடலை நீங்க கேட்டு பாருங்களேன்.
நீ மலரா மலரா மலரா.
இந்த பாட்டினுடைய சரணம் மட்டும் கிடையாது, பல்லவியுமே வந்து ரொம்ப இனிமையா இருக்கும். நான் சொன்ன மாதிரி பாடலினுடைய ஆரம்ப பல்லவி வந்து காதலர்களுக்காக கொடுக்கப்பட்டாலும் அதுல இருக்கிற சரணங்கள் எல்லாமே வந்து கணவன் மனைவிக்கும் பொருந்துற அளவுக்கு மிகச்சிறப்பா இந்த பாட்டை வந்து எழுதியிருப்பாங்க.
என் அந்த புறம் எங்கும் சாரல் அலைகள்.
அதுலயும் இந்த பாட்டுக்கு வந்து மெட்டு ஒரு அழகா அழகா இருந்தாலும், இந்த பாடலினுடைய வரிகள் அதை விட அழகா இருந்தாலும், இதுக்கு அழகுக்கு அழகு சேர்க்கும் விதமா உன்னிகிருஷ்ணன் சித்ராவும் இந்த பாட்டோடைய வாழ்ந்திருப்பாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு இனிமையானது. இதை மட்டும் கேட்டு பாருங்களேன்.
ஒரு மழையோடுதான் வெயில் சேர்ந்ததே.
அதே இரண்டாயிரத்தி ரெண்டுல காதல் சுகமானது அப்படிங்கிற ஒரு படத்துக்காக மீண்டும் இவர் நான்காவது படமா இதுக்கு இசையமைச்சிருந்தாரு. லவ் டுடே படத்தை இயக்குன பாலசேகரனே இயக்கியிருந்தாரு. இது வந்து தெலுங்குல வந்து ரீமேக் செய்யப்பட்ட ஒரு படம். இந்த படத்துல வந்து டியூனுடைய சுச்சுவேஷனை வந்து சொல்லியிருக்காங்க. ஒரு பெண்மை, ஒரு மென்மை இருக்கணும் இந்த பாட்டுல, ஒரு பெண்மையோட மென்மையை வந்து வெளிப்படுத்துற மாதிரி இருக்கணும் அந்த பாட்டு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சரின்ட்டு இவர் வந்து டியூன் போட்டு பார்த்திருக்காரு. அதுல ஒரு டியூன் வந்து கரெக்டா இவர்கிட்ட சிக்கி இருந்திருக்கு. சரி, இதுக்கு என்ன வரி போட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி அவரே யோசிச்சுட்டு இருக்கும்போது சொல்லத்தான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டு, பழைய பாட்டு இருக்கு பாத்தீங்களா, அந்த வரியை வந்து ஒரு இன்ஸ்பயர் ஆகி அதை எடுத்து அவர் போட்டிருக்காரு. சொல்லத்தான் நினைக்கிறேன் சொல்லாமல் தவிக்கிறேன் அப்படின்ட்டு. சரி, காதல் சுகமானது அப்படின்னு வச்சுக்கிறோம்னு சொல்லி பார்த்தா அந்த படத்தினுடைய டைட்டிலே வந்து காதல் சுகமானது தான். சரி, இந்த மாதிரி வந்து ஒரு டியூன் போட்டு வச்சிருக்கோம், சரி வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆர்பி சௌத்ரி அவர்கள்கிட்ட வந்து இவங்க தகவல் சொல்லிடுறாங்க. ஆர்பி சௌத்ரி வந்துடுறாரு. சரி, இது வரட்டும், பாலசேகரன் வந்து இது ஓகே பண்ணிட்டா பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி பாலசேகரன் ஃபோன் பண்ணி வர சொல்றாங்க. ஒரு மூணு பாட்டு இருக்கு, அந்த மூணுல எதை வச்சுக்கலாம் அப்படிங்கிறத நீங்க செலக்ட் பண்ணுங்க வாங்கன்னு சொல்லி வர சொல்றாங்க. சரி, நான் எல்லா வேலையிலும் விட்டுட்டு வந்திருக்கேன், அப்படி என்னங்க பாட்டு அதுன்னு சொல்லி கேட்டிருக்காரு. அதுல இந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி இந்த பாட்டை வந்து போட்டு காமிச்சிருக்காரு. சொல்லத்தான் நினைக்கிறேன் சொல்லாமல் தவிக்கிறேன் காதல் சுகமானது அப்படின்னு அப்படியே புடிச்சுக்கிட்டாராம். இதுதாங்க சுச்சுவேஷன். இந்த சுச்சுவேஷன் தான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். ஒரு பெண்மை, அது சொல்லும் மென்மை. ஏன்னா அந்த கதையோட அந்த உணர்வோட அந்த சுச்சுவேஷனோட அந்த பாட்டினுடைய இசை வந்து அந்த அளவுக்கு பொருந்தி போயிருக்கு. அது ஆரம்பமே பாத்தீங்கன்னா தெரியும், அந்த ஆரம்பிச்சு வரும். அதை மட்டும் இப்போ ஒரு கேட்டு பாருங்களேன். பாத்தீங்களா எவ்வளவு இனிமையா இருந்துச்சு. அதனுடைய தொடக்கமே வந்து அந்த அளவுக்கு வந்து வச்சிருந்தாங்க. அவர் எதிர்பார்த்த அந்த இது, அதாவது அவர் சொல்லியிருந்த அந்த விஷயம், ஒரு பெண்மை, அவங்க சொல்ற ஒரு மென்மை அதுல இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கேற்ற மாதிரியே வந்து அந்த பாட்டை வந்து அழகா போட்டிருந்தாங்க. அந்த பாட்டுக்கு இன்னும் இனிமை சேர்க்கும் விதமா வந்து சித்ரா அவர்கள் வந்து ரொம்பவே கொஞ்சி குழவிய ஒரு பாடலா இந்த பாடலை வந்து பாடியிருப்பாங்க.
சொல்லத்தான் நினைக்கிறேன் சொல்லாமல்
சார் நண்பர்களே, இதே பாடலை வந்து இதே மெட்டில் கிளைமேக்ஸ்ல வந்து சேடோவா வந்து போட்டிருப்பாங்க. அந்த பாட்டை வந்து எஸ்பிபி பாடியிருப்பாரு.
சொல்லத்தான் நினைக்கிறேன் சொல்லாமல் தவி
இந்த பாட்டை அந்த நேர காதலர்கள் யாருமே மறந்திருக்க மாட்டாங்க. ஏன்னா அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா ரோஜா படத்துல வந்த காதல் ரோஜாவே அப்படிங்கிற ஒரு பாட்டுக்கு இணையா இந்த பாட்டு வந்து கேட்கப்பட்டது. ஏன்னா அதுல என்ன ஒரு ஃபீல் வருமோ அதே ஃபீல் வந்து இந்த பாட்டுல வரும். கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு ஒரே பாட்டு மாதிரியே இருக்கும், ஆனா வேற வேற, ஆனா ஃபீல் வந்து ஒரே மாதிரியான ஃபீல் இருக்கும். மறுபடியும் ஒரு தடவை கேட்டு பாருங்க.
மேலே நீ மனம் வீசவே.
சார் நண்பர்களே, சிவா அவர்கள் நான்கு படத்துக்கு இசையமைச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து வெளிநாடு போயிடுறாரு. அதுக்கப்புறமா ரொம்ப நாள் கஷ்டம் திரும்பி வராரு. திரும்பி வந்தும் சில படங்களுக்கு இசையமைச்சிருக்காரு. அந்த படங்கள்லாம் என்னென்ன அப்படிங்கிறத இப்ப நான் வந்து சொல்லிடுறேன். ஒருவர் மீது இருவர் சாய்ந்து அப்படிங்கிற ஒரு திரைப்படத்துக்கு வந்து இசையமைச்சிருந்தாரு. அடுத்ததா தொட்டால் தொடரும் அப்படிங்கிற ஒரு படத்துக்கு வந்து இசையமைச்சிருந்தாரு. அடுத்ததா ஊமை சென்னா படத்துக்கு வந்து இசையமைச்சிருந்தாரு. மொத்தம் இந்த மூணு படத்துக்கு இசை. இதை தாண்டி வந்து ஒரு ரெண்டு படத்துக்கு பின்னணி இசை மட்டும் போட்டிருந்தாரு. அது என்னென்ன படம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அம்மா பொண்ணு அப்படிங்கிற ஒரு படம், ஆயா சுட்ட கதை அப்படிங்கிற ஒரு படம். இந்த ரெண்டு படத்துக்கு மட்டும் இவர் பின்னணி இசை வந்து அமைச்சிருந்தாரு. சார் நண்பர்களே, இந்த பதிவுல வந்து இசையமைப்பாளர் சிவா அவர்களை பத்தின சில தகவல்களை நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பா இருந்திருக்கும். இதுல நான் ஏதாவது வந்து சில தகவல்களை வந்து தவறுதலா விட்டிருந்தா கண்டிப்பா நீங்க வந்து கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. ஏன்னா ஒரு பதிவினுடைய நிறைய நம்ம சொல்றதை விட அதுல இருக்க குறைய வந்து கண்டிப்பா சொல்லணும். உங்களுக்கு தெரிஞ்ச சில தகவல்களை நான் சொல்லாம விட்டிருந்தா அதை நீங்க வந்து கண்டிப்பா கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இதுல வந்து இன்னொரு முக்கியமான தகவல் இருக்கு நண்பர்களே. ஆரம்பத்துல வந்து பாத்தீங்கன்னா இவர் ஒரு ஆல்பத்துக்காக இன்வைட் பண்றதுக்காக ஆர் பி சௌத்ரி அவர்களை வந்து பார்க்க போனதாகவும், அந்த நேரத்துல அந்த கேசட் அவர் கையில கொடுத்து அவர் அந்த பாட்டை கேட்டு ரொம்ப இனிமையா இருக்கு அப்படின்னு சொல்லி இவருக்கு வந்து வாய்ப்பு கொடுத்ததா ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பதிவுல வந்து அவர் சொல்லியிருந்தாரு. ஆனா பன்னிரெண்டு வருடங்களுக்கு முன்னாடியே வந்து ஒரு பதிவு இருந்திருக்கு. அந்த பதிவுல அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, வாண்டடா நான் தான் போய் அந்த வாய்ப்பை நான் கேட்டேன் அப்படின்றத பதிவு பண்ணியிருக்காரு. நான் ஒரு மியூசிக் டைரக்டர், எனக்கு நீங்க வாய்ப்பு கொடுங்கன்னு சொல்லி ஆர் பி சௌத்ரி கிட்ட அவர் கேட்டிருக்காரு. உனக்கு மியூசிக்கை பத்தி என்ன தெரியும் அப்படின்னு கேட்கும்போது இவர் வந்து இந்த ஆல்பம் சாங்ஸ் எல்லாத்தையுமே காமிச்சு அதுக்கப்புறமா தான் வந்து இவருக்கு வாய்ப்பு கிடைச்சதா வந்து இவரே வந்து பன்னிரெண்டு வருடங்களுக்கு முன்னாடி சொல்லியிருக்காரு. இதுல முன்னுக்கு பின்னான கருத்துக்களை வந்து அவரே முன் வச்சிருக்காரு. சில பேர் இதை நம்ப மறுக்கலாம். அதனால வந்து இந்த காணொலியை மட்டும் பார்த்துட்டு வாங்க.
லவ் டுடே அப்படின்ற ஒரு ஃபிலிம் பண்ணுறதுக்காக நான் சூப்பர் குட் ஃபிலிம்ஸ் போகும்போது என்னோட ஏஜ் டுவெண்ட்டி டூ.
ஒரு ஒயிட் ஷர்ட் ஒரு ஒயிட் ஷர்ட் ஒரு ப்ளூ பேண்டோட உள்ள போகும்போது சௌத்ரி சாரை பார்த்து, சார் நான் வந்து ஒரு இசையமைப்பாளர், எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க சார் அப்படின்னு. ஒரு நாலு படம் பண்றேன்ப்பா, ஆனா வந்து உன்னை பார்த்தா வந்து என்ன எப்படி நான் உன்னை உன்னை நம்பி ஒரு படத்தை கொடுப்பேன் அப்படின்னு கேட்டேன்.
சார் நண்பர்களே, இதை நீங்க பார்த்திருப்பீங்க. ஆஹ் இரண்டிலுமே வந்து அவர் தான் வந்து பதிவு பண்ணியிருக்காரு. இதுல எது சரியா இருக்கும், எது உண்மை அப்படிங்கிறத நீங்க வந்து கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. அடுத்து உங்களுக்கு எது சம்பந்தமான வீடியோக்கள் வேணும் அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல பதிவு பண்ணீங்கன்னா அது சார்ந்த பதிவை அடுத்தடுத்து நம்ம வந்து பதிவிடலாம். நன்றி நண்பர்களே. மீண்டும் இது மாதிரியான சினிமா சார்ந்த ஒரு தகவலோட உங்களை வந்து சந்திக்கிறேன். இசையோடு இணைந்திருப்போம். வாழ்க வளமுடன்.